ஹலோ, இந்த மாதிரி தண்ணி chutney ரெடி பண்ணி சூடான இட்லியில் ஊற்றி குழச்சி சாப்பிட்டா அட்டா அட்டா. வாங்க இந்த chutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு வறுகடலை இருக்குது இல்லைங்களா, அது ஒரு கப் அளவுக்கு போட்டு நல்லா செவக்க வறுத்துருங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா பார்த்து போட்டுக்குங்க. புளி வந்து ஒரு சின்ன உருண்டை அளவுக்கு போட்டுக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10, பூண்டு ஒரு 4 பல், அப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா வறுத்து ஆற வச்சுங்க. ஆற வச்சு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா தாளித்து அரைச்சதையும் உள்ளே ஊற்றிங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இது கொதிக்கவெல்லாம் அவசியம் இல்லைங்க. இந்த பக்குவத்துலேயே ஆஃப் பண்ணிடலாம். லேசாக சூடானதும் சுட சுட idli ஆவி பறக்க சாஃப்டாக பந்து மாதிரி ரெடி ஆயாச்சு. கூடவே நம்ம இந்த தண்ணி chutney ஊற்றி அப்படியே குழச்சி சாப்பிடும்போது அட்டகாசமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஒரு தடவை இந்த சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அடிக்கடி செய்வீங்க. அப்படியே இந்த மாதிரி பெரட்டி எடுத்து சாப்பிட்ணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டீ கூட வச்சு என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறேன். மண் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறாதீங்க. டாட்டா.